Hi hello welcome to Third Eye Reports. இப்போ நம்ம பார்க்க போகிறது Oppenheimer இங்கிலீஷ் திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறது கிறிஸ்டோபர் நோலன். இந்த படத்தில் Cillian Murphy, Emily Blunt, Matt Damon, Robert Downey Junior, Florence Pugh, Josh Hartnett, Casey Affleck, Rami Malek இவங்க எல்லாம் இம்பார்ட்டண்ட்டான கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. யூஸ்வலாக பார்த்தோம் அப்படின்னா கிறிஸ்டோபர் நோலனோட மூவி வந்து லவ் அண்டு ரெக்ரிட்டை ஃபேஸ் பண்ணி தான் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப காம்ப்ளெக்ஸ் அண்டு புரியறதற்கு சேலஞ்சிங்காக தான் இருக்கும். அவருடைய மூவி ஸ்டைல் எல்லாமே ரொம்ப யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் ஒரு மாஸ்டர் பீஸான படத்தை தான் எடுத்து வச்சிருக்கிறாருங்க. அதாவது நம்ம ஏதோ ஒரு கட்டத்தில் நம்ம லைஃப்பில் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் ஆகிருப்போம். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை தான் இந்த படத்தில் எடுத்திருக்கிறாருன்னு நம்ம சொல்லணும். எப்படி ஒரு பர்சன் ஒரு பெரிய டிஸ்கவரி பண்ணியிருக்கிறாரு அண்ட் அவர் எவ்வளவு தைரியமாக காமிச்சு கடைசியில் அது ட்ராஜடிக்காக போய் முடிஞ்சிடுது. அவருக்கு இந்த உலகம் எப்படி செயல்படும்னு புரிஞ்சிக்கவே முடியல. ஆக்சுவலாக ஒரு இன்டெலிஜென்ட்டான பர்சன் தான், பட் அதே சமயம் வந்துட்டு ரொம்ப நெய்வாக இருக்கிறாரு அண்ட் ஹானஸ்டாக பேசி எல்லோருமே நம்பிடுறாரு. அதனால் அவருக்கு எந்த மாதிரியான கன்சீக்வன்ஸை ஃபேஸ் பண்ணுறாருன்னு தான் இந்த படத்தினுடைய கதையாக எடுத்திருக்கிறாங்க. இந்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இன்ஃபர்மேஷன் பேக்கடாக இருக்குன்னு தான் சொல்லணும். அண்ட் இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் ஹாரர் இன்வெஸ்டிகேட்டிவ் ட்ராமா மூவியாக இருக்குது. கோர்ட் ரூம் சீன்ஸில் எல்லாமே இருக்குங்க. இது வந்து ஒரு ரியல் ஹிஸ்டோரிக்கல் ஈவெண்ட்ஸை அப்படியே ரீக்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அண்ட் இந்த படத்தில் வந்து அயனாக்ஸ் கேமராவை ரொம்ப க்ளோஸராக யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய எமோஷன்ஸ் வந்து அவ்வளவு அழகாக கேப்சர் பண்ணியிருக்கு. அதனால் இந்த படத்தை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸுக்கு ஒவ்வொரு சீனுமே ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும் தான் சொல்லணும். இந்த படத்தில் வரக்கூடிய ஒரு சவுண்ட் அண்டு சைலன்ஸை ரொம்ப அழகாக பேலன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் வந்து முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ப்ளோனேஷன் சீன்ஸ் எல்லாமே பார்க்குறவங்களுக்கு அவ்வளவு டென்ஷன் அண்டு அனீசியாக இருக்குங்க. அண்ட் இந்த படத்தில் மியூசிக்கல் ரொம்ப சூப்பராக எக்ஸலண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு சீனுக்கும் வரக்கூடிய பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ் எல்லாமே செமையாக இருக்குது. அந்த அளவுக்கு அவ்வளவு அழகாக பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய டைரக்டர் நோலன் ஒவ்வொரு சீனும், அதாவது ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்குமே எமோஷன்ஸ் எல்லாம் அப்படியே மக்களை என்கேஜ் பண்ண வச்சிருக்கிறாரு. லீட் கேரக்டர் எப்படி கில்ட்டில் இருந்து ஃப்ரீ ஆகிறதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளை கூட அறியாமல் நம்மளை நாமே அழுதுருவோம். அந்த அளவுக்கு இந்த படம் நல்லா இருக்கு. அப்படி என்னடா கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, American Prometheus the Triumph and Tragedy of J Robert Oppenheimer இந்த புக்கை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த புக் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ப்ரைஸையும் வாங்கியிருக்கு. ஓப்பன்ஹைமரோட டைம்லைன் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணலை. பட் இது வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டைம் ஸ்பேக் அண்டு ரொம்ப ஒரு வித்தியாசமாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. பட் அவருடைய லைஃப்பில் நடந்த இம்பார்ட்டண்ட்டான ஈவெண்ட்ஸில் இந்த படத்தை கவர் பண்ணியிருக்கிறாங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அது முக்கியமாக அவர் கனெக்ட் பண்ணுற நியூக்ளியர் டெஸ்ட் அண்டு அதனால் வரக்கூடிய கான்ட்ரவென்சஸை பற்றி தான் இந்த படத்தினுடைய முழு கதையே அமைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன்ஹேமர் அவருடைய ரிலேஷன்ஷிப் மற்ற சயின்டிஸ்ட் கூட எப்படி இருந்தது, அதெல்லாம் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கூட எல்லாம் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் அவருடைய பொலிட்டிக்கல் பிலீவ்னு எல்லாமே மிக அழகாக காமிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஹியரிங் நடக்கும்போது அவருக்கு அன்ஃபேராக இருக்குதுங்க. அவருடைய செக்யூரிட்டி கிளியரன்ஸ் எல்லாம் எடுத்து வர்றது, இந்த மாதிரி அவருடைய பர்சனல் லைஃப் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப அழகாக எடுத்து காமிச்சிருக்கிறாங்க. இந்த படத்தினுடைய கதாநாயகன் ரோபர்ட் ஓப்பன்ஹேமர் வந்து அடாமிக் ஃபார்மோட கிரியேட்டர். ஸோ இவர் வந்து அவருடைய கிரியேஷன்னால எவ்வளவு அவர் சஃபர் ஆனாருங்கிறதான் இந்த படத்தில் காமிச்சிருக்கிறாங்க. என்னதான் அவருடைய சயின்டிஃபிக் டிஸ்கவரி வந்து கண்டுபிடிச்சு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணாலும் கடைசியில் அதனுடைய டெஸ்ட்ரக்டிவ் பவரை பார்த்தா ரொம்பவே கில்ட்டியாக ஃபீலிங்காக தான் ஆறாரு. ஸோ இந்த படத்தில் வந்துட்டு அவருடைய மைண்ட் செட் எப்படி இருந்தது, அவருடைய ஆம்பிஷன் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் லாஸ்டாக அவருடைய டில்லிமா அதெல்லாம் எப்படி இருக்குன்னு அவருடைய எக்ஸ்பிரஷன்ஸ் மூலமாக அழகாக காமிச்சிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தினுடைய டைரக்டர் வந்து ஓப்பன்ஹேமரோட எமோஷன்னு, ரேஷனல் திங்கிங் இதெல்லாம் ரொம்ப ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு வந்து வேர்ல்டு வார் செகண்டோட ஹிஸ்ட்ரி ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த படமும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வந்துட்டு ஜெர்மனி, யூஎஸ்ஏ, ஜப்பான், ரஷ்யாவுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஆர்ம்ஸ் ரேஸை பற்றி தான் ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. அண்ட் அது பத்தாததுக்கு சோசியல் பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ்ன்னு அந்த டைம் எப்படி இருந்ததுன்னு நம்ம ரொம்பவே யோசிச்சிருக்க முடியும். அதை இந்த படத்தில் நடித்த ஆக்டர்ஸ் வந்து வேற லெவலில் கிளீன் மர்ஃபே தான் ஓப்பன் ஹேமரா படத்தில் நடிச்சிருக்கிறாரு. ஏன்னா அவருடைய inner turmoil and emotion struggle எல்லாமே ரொம்ப அழகாக காமிச்சிருக்கிறாருன்னு தான் சொல்லணும். அண்ட் இவரை தவிர்த்து Robert Downey Junior, Emily Blunt, Matt Damon, Rami Malek and Kenneth Branagh இவங்க எல்லாமே இந்த படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. இவங்க எல்லோருடைய ரோல்ஸ் எல்லாமே ப்ரைஸ் ஒர்த்தி தாங்க. இவங்களுடைய பார்ட் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தாலும் ரொம்ப அழகாக நடிச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்த படம் ஒரு கிரிப்பிங்கான ஒரு மூவின்னு தான் சொல்லணும். படத்தை பார்க்குறவங்களுக்கு ஒரு லாஸ்டிங் இம்ப்ரெஷனை கண்டிப்பாக இது கொடுக்கும். ஸோ இந்த படத்தை நீங்கள் நிச்சயமாக தியேட்டரில் போய் பாருங்க. இந்த மாதிரி சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Third Eye ரிப்போர்ட்ஸை பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.